அந்த கட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா வெடிக்கும் போது ஒரு வெடி விபத்து மாதிரி நடக்கும். சில டைம் வந்து நார்மலாக அது வந்து கட்டு உறிஞ்சிக்கும். ஆனால் எல்லா டைமும் அப்படி இருக்காது. உயிருக்கே உத்தரவாதம் இல்லை இந்த இந்த கட்டு ஒடிக்கிறது. பாறை தொழிலில் இதுவும் ஒரு ரிஸ்கான வேலை தான். வாங்க கட்டு ஒடிப்போம். தலை தலையாக அடிச்சுக்கிறாங்கப்பா நான் வேலை செய்யறதை பார்த்து. ஆ ஒரு நாள் தலையில கை வச்சு பாக்குற அளவுக்கு பெரிய அளவு வந்து வளர்ந்து நிப்பான் பாரு, அப்ப தெரியும் இந்த kal veeran யாருன்னு. வீடியோவில கத்தாத கத்தாத, நான் வீடியோ எடுக்கும் போது கத்தாதன்னு சொல்லிக்கிறேன் உன்ட்ட. ஹாய் நண்பா, நான் தான் உங்கள் kal veeran. அதாவது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கட்டு நசுக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா கல் இது வரைக்கும் வந்திருக்கு. கடைசியாக வந்து இந்த கல்லை வந்து இங்கே தான் நம்ம வந்து கட்டு நசுக்கணும். கட்டு நசுக்கிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்செட் ஓட்டி தான் கல் உடைப்போம். அதாவது இப்போ கட்டு உடைக்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, கட்டை உடைச்சாச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக வெடிக்கல. ஓகே நண்பா, பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.